So hello guys, welcome back to our channel. Actually எங்கே போய்ட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் ஆட்டோவில் எங்கே போய்ட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய ஒய்ஃபோட ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்கிற ஒரு பஸ் ஸ்டாப்புக்கு தான் போய்ட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்னேன் லாஸ்ட் vlogல, அம்மாவோட வெட்டிங் டே வருது. ஸோ அவங்களுக்கு ஏதாச்சும் சர்ப்ரைஸ் பண்ணலான்றதுக்காக போயிட்டுருக்கோம். அது ஏன் தனியாக போயிட்டுருக்கேன்னா, அவளுக்கு இன்றைக்கி ஒர்க்கு. ஆக்சுவலி இன்றைக்கி நைட்டு தான் எங்களுக்கு ட்ரெயின் புக் பண்ணியிருக்கோம். ஆனால் என்ன ஆச்சுன்னா, சென்னையில் ரொம்ப ஹெவி ரெயினால் இந்த ட்ரெயின் வந்துட்டு இன்றைக்கி நைட்டு போகாமல் நாளைக்கு மார்னிங் போகுது. அதனால் எங்களோட டோட்டல் பிளானும் பயங்கரமாக ஃப்ளாப் ஆகுது. ஸோ அதனால் வந்துட்டு முன்னெச்சரிக்கையாக இன்றைக்கே நம்ம வந்துட்டு பஸ்ஸு பிடிச்சி போயிடலான்னு சொல்லிட்டு அவள் ஆஃபீஸில் இருக்கும்போதே இன்றைக்கி காலைல தான் புக் பண்ணோம். இப்போ உடனே நான் கிளம்பிட்டேன். அதனால் வீட்டில் சரியாக எதுவும் அரேஞ்ச் கூட பண்ணலை. க்ளீன் பண்ணி அப்புறம் கொஞ்சம் மாப் போட்டு, ஏன்னா ஏன் இதெல்லாம் பண்ணுறேன் அப்படின்னா, ரிட்டர்ன் வரும்போது நம்ம அம்மாவை கூட்டிகிட்டு திருப்பியும் பெங்களூர் வந்துடுவோம். ஏன்னா இது ஒரு டூ டேஸ் ட்ரிப்பு தான், வெட்டிங் டேக்காக மட்டும்தான் போகிறோம். சரி அம்மா அப்பா கூட இருக்கலாம், அண்ட் அவங்களுக்கு வாங்கி வச்சு வெட்டிங் டே அன்றைக்கி கொடுக்கலாம் எப்படி, அதனால மட்டும்தான் இப்போ போகிறோம். அண்ட் அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ரொம்ப வருஷங்கள் முன்னாடியே கேட்டாங்க, ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடி அது வேணும் அப்படின்னு. பட் அப்போ என்னால் முடியல, இப்போது எங்களால் முடியும், அதனால் வாங்கி கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும், அவங்களுக்குன்னு இல்லை, வீட்டில் பாட்டியும் இருக்காங்க, நம்ம சைட்லேருந்து ஏதாவது ஹெல்ப் மாதிரி பண்ணி அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ்மெண்ட் கொடுக்கலாம்ல, பேர்டன் குறைக்கலாம்ல, அதுக்காக தான் அந்த பொருள், அந்த மாதிரி ஒரு பொருள். அதை நான் அங்கே போயிட்டு நேரில் காட்டுறேன். ஸோ அவள் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வர டைமில் நானும் பஸ் ஸ்டாப்புக்கு போயிடுவேன். ஸோ இன்றைக்கி ஒரு ப்ரைவேட் ட்ராவல்ஸில் தான் சென்னை போய் சேர போகிறோம். இன்றைக்கே நல்ல மழை இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் பரவாயில்ல, நாளைக்கு தான் ஹெவி இன்னும் ஜாஸ்தி, அதுக்குள்ளே நம்ம வீட்டுக்கு போய் சேர்ந்துடலாம், அப்போ தான் நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இல்லை நாளைக்கு மாட்டிக்கிட்டோன்னா பிளான் சொதப்பிடும்ல, அதனால தான். ஸோ கைஸ், அதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வீடியோக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு ஒரு வீடியோக்கு அதை பண்ணும்போதே எங்களுக்கு மோட்டிவேட்டடாக இருக்கும். அண்ட் மேலும் மேலும் இந்த மாதிரி நிறைய vlogs கொடுக்கணும்னு அந்த மோட்டிவேஷன், அதனால் நீங்கள் மறக்காமல் அதை மட்டும் பண்ணிடுங்க கைஸ். ஏன்னா நீங்கள் நிறைய பேர் வந்துட்டு பெல் ஐக்கான் கிளிக் பண்ணாமல் இருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. ஏஎல்எல் ப்ரொனன்சியேஷன் வரல, அதனால் சொல்கிறேன். அது போட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வீடியோ நான் போட்டாலும் வரும். நான் ரெகுலராக இப்போ வீடியோஸ் போட்டுருக்கேன். ஆல்ரெடி நான் கம்யூனிட்டி போஸ்ட்டில் கேட்டிருந்தேன், இந்த மாதிரி நான் போடுறது ஓகேவான்னு. எல்லோரும் வந்துட்டு நல்லா பண்ணுறீங்க, திருப்பியும் இதே மாதிரி நிறைய vlogs பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டினியூஷனாக பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ வாங்க நம்ம போயிட்டு மும்முடியை, அதாவது மும்முடின்றது மும்மு, உங்களுக்கு மும்முன்னு தானே தெரியும், மும்முடின்னு சொன்னால் புரியாது. லைக் மும்முவை மீட் பண்ணி அவளையும் பிக் பண்ணிட்டு பஸ் ஏறி சென்னை போகலாம். பெங்களூரில் அம்மா கிட்டத்தட்ட ஒரு ஃபோர்டீன் டேஸ் ஃபிஃப்டீன் டேஸ் தங்கலான்னு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க ரொம்ப நாள் ஆச்சு பெங்களூர் வந்து, ஃபோர் ஃபைவ் மந்த்ஸ் ஆகுது. ஸோ இந்த வாட்டி வந்தால் இவ்வளோ நாள் தங்குறேன்னு முன்னாடியே என்கிட்ட வாக்குறுதி கொடுத்தாங்க. அதனால் இந்த வாட்டி ஃபன்னாக இருக்க போகுது. அவங்க கூடயும் நிறைய vlogs வரப்போகுது. ஆஸ் யூஷுவல் அவங்க இருந்தால் கண்டிப்பாக அவங்களும் வீடியோ இருப்பாங்க. அவங்க ஒரு இம்பேக்ட் பிளேயர் மாதிரி நம்ம சேனலில்.
அது மட்டும் இல்லை, எங்கள் அம்மா அப்பா வெட்டிங் டே, அதே மாதிரி மும்முவோட அப்பா என்னோட மாமனாரோட பர்த்டே வருது. இன்னும் ஒரு ஃபோர் டேஸ் இருக்குது, ஃபோர் டு ஃபைவ் டேஸ் இருக்குது. அந்த டைமில் நாங்கள் திருப்பியும் பெங்களூர்லேருந்து சென்னை வர முடியாது, கொஞ்சம் ஒர்க் இருக்கனால வர முடியாதுன்ற ஒரு காரணத்தினால இந்த வாட்டி போகும்போதே மும்மு வீட்டுக்கும் போயிட்டு அந்த அப்பாவுக்கு வாங்கினதெல்லாம் கொடுக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இங்கே பாருங்கள், பெங்களூரில் எனக்கு இதுதான் பயம். நான் இறங்கி கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகிடுச்சு ஆட்டோவில். இன்னுமே நான் வந்துட்டு பாதி தூரம் போவே இல்லை, பயங்கர டிராஃபிக்கு. ஆனால் இன்றைக்கி பரவாயில்ல, எப்பவுமே பயங்கர டிராஃபிக் இருக்கும். இன்றைக்கி கொஞ்சம் கம்மி தான் மற்ற டேஸ் கம்பேர் பண்ணும்போது. ஆனால் இந்த ஆட்டோக்காரங்க மட்டும்தான் கரெக்டாக டைமுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. லைக் எந்த இஷ்யூஸும் இருக்காது, அப்படியே சரா மாதிரியே அப்படியே பூந்து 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 போயிடுவாங்க. அதனால் பிரச்சனை இல்லை. இன்னும் ஒரு ஆஃப் அன் ஹவரில் போயிட்டா கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஃபோர் தேர்ட்டிக்கு பஸ்ஸு, அவள் ஆஃபீஸ் முடிச்சுட்டு வர டைமில் நானும் அங்கே போயிட்டேன்னா அதனால் அங்கேருந்தே ஏறிக்கலாம். ஸோ அவளுக்கும் கிட்டே இருக்கும், எனக்கும் கிட்டே இருக்குன்றதுக்காக அங்கே முடிவு பண்ணியிருக்கோம். ஸோ வாங்க போய் பார்ப்போம். நான் இப்போ லொக்கேஷனுக்கு வந்துட்டேன். ஆனால் அவள் இன்னும் ஆஃபீஸ் விட்டு வெளியே வரல. அதனால் லைட்டாக பசிக்குது. மத்தியானமே நான் சாப்பிடவே இல்லை. சரி, அவள் ஆஃபீஸ் பக்கத்துலேயே வந்துட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, அந்த ரெஸ்டாரண்ட்டில் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அந்த அம்மா இப்போ தான் ஆடி அசைஞ்சு பேக்லாம் எடுத்து வச்சுட்டு வருவாங்க எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு. நான் வந்துட்டு இப்போ என்ன சாப்பிட போகிறேன் அப்படின்னா தட்டு இட்லி சாப்பிட போகிறேன், தட்டு பொடி இட்லி சாப்பிட போகிறேன். ஸோ அது இங்கே பெங்களூரில் கொஞ்சம் ஃபேமஸில் நிறைய இடத்துல செம்மையாக இருக்கும். ராமேஸ்வரம் கேஃபேல செம்மையாக இருக்கும். பட் அது ரொம்ப தூரமாக இப்போலாம் அந்த சைட் போகிறதில்ல. ஸோ அது ஆர்டர் பண்ணியிருக்கேன். After long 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 time தட்டு பொடி இட்லி செம்மையாக இருக்குது பார்க்கறதுக்கு. ஆனால் சாப்பிட்டா அது எப்படி இருக்குமான்னு தெரியல, பார்ப்போம். நான் ஆர்டர் பண்ண இட்லியே வந்துச்சு, ஆனால் என்னோடய ஒய்ஃப் இன்னும் வரல, பார்த்துக்கோங்க. செம்மையாக இருக்குது. இவங்க ஊற்றுற நெய்யே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டில் அதே நெய் ஊற்றுனா கன்றாவியாக இருக்கும். ஆனால் இவங்க நெய் பாருங்களேன், அது அப்படியே வழிச்சு வச்சு சாப்பிட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. காய்ஸ், என் பொண்டாட்டி வந்துட்டா காய்ஸ்.
Vlog வேற எடுத்துட்டு வந்தியா நீ?
ஆமாம், நீ வந்து வா vlog எடுக்கலாம்னு சொல்ல டயர்டாக இருக்குடா செல்லம் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு நானே எடுத்துகிட்டு வந்துட்டேன். உனக்காக தான் இந்த மோர் வாங்கினேன், நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
இந்த பாத்தீங்களா, உப்பு எடுத்து அள்ளி கொட்டிட்டான்னு நினைக்கிறேன்.
சரி நீ வந்தால் கொடுக்கலாம். இல்லை இல்லை இல்லை, நீ வந் சத்தியமாக எனக்காக வாங்கலை, நான் இட்லி சாப்பிட்டுட்டேன்.
நிஜமாலே பாசமாவா?
சரி வந்தால் உனக்கு மோர் கொடுக்கலாமே நினச்சி தான் கொடுத்தேன். ஹாப்பியா? என் செல்லத்துக்கு வந்துட்டு செல்லம் செல்லம்னு சொல்லி கிரிஞ்சு நினச்சிடாதீங்க. அவளை அப்படி தான் லூஸ் மாதிரி கூப்பிடுவேன், கண்ணா பின்னான்னு கூப்பிடுவேன்.
அப்படிதான் என்ன கூடுவான்.
உங்களுக்காக நான் டீசெண்டாக செல்லம்னு கூப்பிடுவேன். இந்த லூஸுக்காக தான் இந்த மோர். அவள் மோர் பைத்தியம், எங்கே போனாலும் ஒரு பட்டர் மில்க், அண்ணா பட்டர் மில்க் இருக்காண்ணா அப்படின்னு கேட்பான். நான் போலாமா சென்னைக்கு?
இதெல்லாம் நம்ம நைட்டு கிளம்ப வேண்டியது சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்.
அதான் தெரியும், நான் எல்லாம் சொல்லிட்டேன் மூடு.
எல்லாமே சொல்லிட்டானா?
ஏய் நல்லா கருத்துட்டேனா? ஆஃபீஸில் இல்லை பிளே கிரவுண்டில் இருக்கே நீ.
ஆஃபீஸ்ல தான் இருக்கேன்.
பட்டு வெளியே வந்தால் டைம் ஸ்பெண்ட் பண்ண பட்டு நீ பாட்டுன்னு மொபைல் நோண்டி இருந்தா இதான் அவன் பொருளத்தை அவனே போடுறது.
எங்க
இவன் அப்படிதான் சொல்லுவான்.
இப்பதான் நான் எடுத்தேன் என் போனை எடுத்து இது பஸ்ஸை ட்ராக் பண்ண எங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்குள்ள
ஓ பஸ்ஸை ட்ராக் பண்ணியாடே தங்கம். சரிடா தங்கம், சரிடா. சரி சென்னை போகலாமா? எவ்வளோ மாதம் இருக்க போகிற சென்னையில்?
<laughs> மாசம் இல்லை, நாட்கள்.
நம்ம நாளைக்கு போனால் தான் வந்துட்டு நம்ம போய் இறங்கறதுக்கும் சர்ப்ரைஸ் பண்ணுறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நம்ம இன்றைக்கே போகிறனால என்ன ஆகுதுன்னா, நான் நாளைக்கு வேறு ட்ரெஸ்லேயும் தெரிவேன். அதனால் வேறு வேறு டேயில் எடுக்கிறோம்னு நினச்சிக்காதீங்க. கண்டினியூஸ் டே தான். இப்போ போய் தூங்குறதுக்கு தான் கரெக்டாக இருக்கும். நாளைக்கு எழுந்து உங்களுக்கு vlog continue ஆகும். போகும்போது அப்படியே ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்தா காட்டுறேன், அப்படி இல்லைனா டேரெக்டாக மம்மியை காட்டுறேன்.
பஸ்ஸில் ஏறிட்டோம். ஏறினோடனே சாப்பாடுக்கு உட்காந்துட்டோம்.
பஸ் வரத்துக்குள்ளே போயிட்டு ஆம்பூரில் பிரியாணி வாங்கிட்டான்னு சொல்லிட்டு ரெண்டு பிரியாணி பார்சல் ஓடி போய் நான் ஒன்று வாங்கிட்டு வந்தேன். அது எப்படிடா பத்தம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிரியாணி ஓடி போய் வாங்கிட்டு வந்தா கைஸ்.
சோறு தாங்க முக்கியம். எவ்வளோ சொல்லுங்க இந்த பிரியாணி குஸ்கா?
நூறுரூவா.
சி அறுபது ரூபா.
ஓ, நீ குஸ்கா வாங்கினியா?
ஆமா,
நான் பிரியாணி வாங்கினேன். ஸோ இது என்ன பஸ்ஸு பார்த்தீங்கன்னா, என்னதுடா நியூவா?
நியூ எஜோ நியூ அவரும் ஒரு அமௌண்ட் தருவோம்.
நல்லா இருக்கு பஸ்ஸு, நல்லா தான் இருக்கு. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. J J J J J J J. ஆ ஏய், ஸ்மெல்லு ஓவராக வருது. கம்ப்ளைண்ட் பண்ண போகிறாங்க பஸ்ஸில். இந்த மழை டைமில் லீவ் விடுறதே செம்மையாக இருக்கும் தெரியுமா? நான் காலேஜ் படிக்கும்போது ஒரு செமிஸ்டரே கேன்சல் ஆயிடுச்சு. அதாவது ஒரு அஞ்சு சப்ஜெக்ட் கேன்சல் ஆயிடுச்சு லைனாக டிசம்பரில். அப்படியே போஸ்ட்போன் பண்ணாங்க. செம்மையாக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் திரும்ப வச்சாங்க. அதுக்குள்ள அரியர் அதுல அரியர் அரியர் அது சொல்லு.
பின்ன வைக்காமல் எப்படி பாஸ் பண்ண வைப்பாங்க? நிறைய தான் சொல்கிறேன். சரி ஓகே கைஸ், நான் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க போகிறேன். எடிட்டிங் வேறு எல்லாம் இருக்குது, அது உட்காந்து எடிட் பண்ணிட்டு டைம் போயிடும், ஒரு மணி ஆகிடும். சென்னையில் இறங்கி போக வேண்டியதான்.
மைக் அப்புறமா
ஸோ குட் மார்னிங் மக்களே. நாங்கள் வந்துட்டு பெங்களூர்லேருந்து பஸ்ஸில் வரும்போது ரொம்ப டிலே ஆகிடுச்சு. ஏன்னா செம்ம மழை சென்னையில். ஸோ லேட் நைட் தான் வந்தோம். டூ தேர்ட்டி ஆகிடுச்சு நைட் வர்றதுக்கு. வந்து தூங்கினது தான், இப்போ தான் எழுந்தோம். ஸோ இன்றைக்கி அம்மா அப்பா வெட்டிங் டே. நான் எல்லாமே பிளான் பண்ண மாதிரி நடக்காது நினச்சேன். ஏன்னா மழைனால அமேசான் டெலிவரி, அமேசானில் தான் ஆர்டர் போட்டேன். அது அந்த ஒரு கிஃப்ட்டு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வராமல் போயிடுமோ இல்லை நெக்ஸ்ட் டே வந்துடுமோ ஷெட்யூல் ஆகிடுமோ பயந்தேன். பட் மழை இல்லாதனால இன்றைக்கே டெலிவரி பண்ணுறேன்னு இப்போ தான் கால் வந்தது. இப்போ நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இப்போ தான் ஜஸ்ட்டு பத்து மணி ஆக போகுது. பக்காவாக ரெடியாகி குளிச்சுட்டு அம்மா அப்பா விஷ் பண்ணுற மாதிரி போயிட்டு ஃபஸ்ட்டு ட்ரெஸ்ஸு கொடுப்போம். அதுக்கப்புறமா வந்துட்டு வந்துட்டான். லக்கீலி என் பொண்டாட்டி குளிச்சிட்டா இன்னைக்கு. இப்போ வந்துட்டு ஃபஸ்ட்டு போய் ட்ரெஸ்ஸு கொடுக்க போகிறோம். அது கொடுத்த உடனே அதுதான் கிஃப்ட்டு நினைப்பாங்க. அது இல்லை, அமேசானில் இன்னொரு கிஃப்ட்டு வந்து அதை உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப டயர்டாக இருந்தது. பஸ்ஸில் ரொம்ப நேரம் சரியாக தூங்க முடியல. ரொம்ப ஏசி, இதில் மழை வேறு பேஞ்சிருந்ததா, லேட் நைட் நேரம் வந்தோமா, அதனால் தூக்க கலக்கத்தில் இருக்கேன். எனக்கு எவ்வளோ தான் தெளிவாக பேசினாலும் என் கண்ணு மூ மூடுது. ரொம்ப ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம் ரெண்டு பேரும். சரி வாங்க போயிட்டு நம்ம கிஃப்ட்டு கொடுப்போம், மாஸ் பண்ணுவோம். சரி ஓகே, நம்ம போயிட்டு ஃபஸ்ட்டு கிஃப்ட்டை கொடுப்போம், அதுக்கப்புறம் இன்னொரு கிஃப்ட்டை கொடுப்போம், சர்ப்ரைஸ் பண்ணுவோம். என்ன சொல்கிறீங்க?
மேட்சிங் மேட்சிங் நல்லா
ஐயா
அப்பா காட்டல அப்பா காட்டல நீங்களே. சரி வெட்டிங் டே அதுவுமா அப்பாவை காட்டுறேன்.
அதான்
எனக்கு
பாயசம்.
பாயசமா?
யா.
ஓ, வெட்டிங் டே ஸ்பெஷல் பாயசமா?
ம் பின்ன சேமியா.
என்ன பாயசம்? சேமியா பாயசமா?
எஸ்.
ஓ, இங்க பாருங்க, மலையாளி சேமியா பாயசம். மலையாளி இல்லை, எல்லாரும் சேமியா பாயசம் வைப்பாங்க.
நான்வெஜ் பாயாசம்.
நான்வெஜ்ஜா?
ஆமா, எறும்பல.
என் என் மும்முக்கு எல்லாத்துலேயும் ஒரு நான்வெஜ். ஓ, எறும்பு விழுந்துருச்சா?
ஓ, ஜோக்கா?
எஸ்,
நல்லா இல்லைம்மா தங்கம். சரி சரி
ஐயோ, அதை எடுத்துடணும். சொன்ன மாதிரி எறும்பு விழுந்திருக்கு.
அதெல்லாம்
ஓகேம்மா, ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரிம்மா.
happy wedding anniversary அத்தவா.
Thank you thank you.
சரி வாங்க வச்சு வாங்கிக்கலாம்.
வாடா வாடா வாடா, வாமா வாமா வாமா.
ஹாப்பி wedding anniversary அத்தா.
ஒரு ஒரு வாமா வாமா வாமா.
வா நீ சேர்ந்து கொடு.
Thank you thank you Thangam, thank you தேங்க்யூடா பட்டு, thank you.
யார் video? Okay,
നന്നായിരിക്കും. എല്ലാ സൗഭാഗ്യങ്ങളും ഇതേപോലെ നിങ്ങൾക്കും നിറയെ കിട്ടട്ടെ. ഇങ്ങനത്തെ സൗഭാഗ്യങ്ങളെല്ലാമേ വഴിയെ കിട്ടിക്കൊണ്ടിരിക്കും.
thank you thank
ഓക്കേമാ? ഓക്കേടാ ഓക്കേടാ. വാടാ കുട്ടി, വാടാ കുട്ടി, വാടാ കുട്ടി.
சரி, எல்லாரும் கமெண்ட்ல வந்துட்டு அத்தம்மாக்கு விஷ் பண்ணுங்க ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரின்னு.
വരും വരും വരും.
இது அத்தம்மாவுடைய ட்ரெஸ்ஸு.
Thank you.
இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு?
பாரு,
இது எல்லாமே சுதர்ஷன் செலெக்ஷன் தான்.
ஆமா, இது எனக்கு அப்புறமா போட்டு காட்டணுமா? இது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான ட்ரெஸ்.
இங்கே பாரு, சேமாக இருக்குது. நீங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸும் நாங்கள் வச்சுருக்க ட்ரெஸ்ஸும்.
சரி, இந்த ட்ரெஸ் போட்டு காட்டுங்க. இது மாதிரி நீ போட்டதே இல்லை, அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
ஓகே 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 ஓகே.
இப்பயே போட்டு காட்டணும் கொஞ்ச நேரத்தில்.
ஆ கண்டிப்பாக போட்டு ஒரு ஃபோட்டோ போட்டால் போச்சு.
ஓகே.
இது அச்சா போடணும் எனக்கு மேட்சிங் மேட்சிங்.
ஓகே. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஸோ நாங்கள் இப்போ வந்துட்டு ட்ரெஸ்ஸு கொடுத்துட்டோம். அடுத்து இன்னொரு கிஃப்ட் வரப்போகுது. அதுதான் மெயின் இந்த சர்ப்ரைஸ்லேயே. நீயும் மேலும் அச்சாவும் வரணும்.
எல்லாரும் வாழ்த்த போகிறீங்க. அதுக்கு நான் அட்வான்ஸாக இப்போவே எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த என்னுடையும் என்னுடைய ஹஸ்பண்டோடையும் ஒரு மனமார்ந்த நன்றிகள் உங்களுக்கு. Okay, thank you thank you. எனக்கு சந்தோஷத்தில் வார்த்தை வர மாட்டுது. தேங்க்யூம்மா, என் பிள்ளைங்களுக்கும் உங்களுக்கும்.
மாதிரி போட்டதில்லை, நான் தான் செலக்ட் பண்ணேன். இவ எதுவும் சொன்னா இது மாதிரி போட்டோம் அப்படின்னு.
அம்மாடி, ஏ செமடா.
நான் ஷார்ட் டாப் தான் சொன்னேன், ஆனால் இவன் தான் வந்து லாங் டாப் போடணும். அதான் வந்து.
ஷார்ட் டாப்பெல்லாம் போட மாட்டேன். ஏய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏ அத்தம்மா ரொம்ப இது என்ன ரெண்டா?
அது அதை ஓப்பன் பண்ணி காட்டுங்க. ஆமாம்,
ஆமாம்மா உங்களுக்கு தான்.
ஐயோ இல்லடி, மும்முக்கு வாங்குற மாதிரி அத்தம்மாவுக்கு வாங்கியிருக்க. அத்தம்மாவும் மும்மும். ஐயோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. எப்படியே மனசை இளமையாக வச்சுக்கிட்டு அதே மாதிரி ட்ரெஸ் போடணும்ல, நீங்களும் அதே மாதிரி இருங்க.
ம் சரி போட்டு காட்டுங்க.
கண்டிப்பாக போ போட்டாய். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர். அம்மா இங்கே பாருங்களேன், இந்த க எப்படிமா இருக்கு?
சரி கொஞ்ச நேரம் கழிச்சு போட்டு காட்டுங்க அப்புறமா.
என் பொம்மை குட்டி மாதிரியே எனக்கு ஒரு ட்ரெஸ் எடுத்துருந்துருக்கா பாருங்க.
அவ்வளோதான்.
எனக்கு trending காக ட்ரெஸ் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஓகே, ஏஜ் எல்லாம் ஒரு நம்பர் தான், அங்கே கிடக்கட்டும்.
ஆ
அங்கே
இந்த பாரு, ஒரு வாட்டி வாங்கிட்டு டைலாக் அடிக்கக்கூடாது.
கண்டி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மம்மு இது.
அச்சா அது ஆமாம், அச்சா அது நான் வீடியோலே காட்டவே இல்லை.
ஏ அச்சா கலர் ரொம்ப அழகாக இருக்குமோ?
கொஞ்சம் சட்டிலாக தான் இருக்கும். சரி அதுதான் போட மாட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை இல்லை, ரொம்ப அழகாக இருக்குது.
சைனீஸ் காலரு
ஏ பாரு, இது ஆக்சுவலி டைட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
காலர் போட மாட்டீங்களா?
ஆ ரிப் ஆ போடுங்க.
இனிமே போடணும்.
நான் மட்டும் அப்டேட் ஆனால் போதுமா? நீங்களும் அப்டேட் ஆகணும்.
கைஸ் ரொம்ப மயக்கமாக வருது, அதனால தான் நான் வந்துட்டு பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்கேன்.
ஏய் செம. அச்சா போச்சு.
ஆ
சூப்பர் சூப்பர்.
ரெண்டும் ஒரே மாதிரி மெட்டீரியல் தான், ஒரே கலர் மட்டும் வேறு.
நல்லா நல்லா எல்லாமே நல்லா இருக்கு. அது பார்க்காம எல்லாமே நல்லா தான் இருக்கும். பட் பார்த்தது இன்னும் நல்லா இருக்கு.
ஓ சரிம்மா, போதும் போதும். ஓகே கைஸ், இப்போ அமேசான் டெலிவரி வந்துச்சு. என்ன வாங்கியிருக்கோம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்தோடனே காட்டுறேன்.
அத்தம்மா உங்க ரெண்டு பேருக்கு இங்க வாங்க. உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கிஃப்ட் வர போகுது. அது இல்ல இன்னொன்னு கெஸ் பண்ணுங்க.
ஐயோமே
ரெண்டு பேரும் கெஸ் பண்ணுங்க என்னன்ட்டு.
அண்ணாண்ணி
இல்ல
அண்ணாண்ணி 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 வந்துட்டாங்க.
இல்ல இல்ல அவங்க இல்ல.
ஆ குட்டி பொருள்.
ஐடியா என்னவா இருக்கும்?
ஐயோ ஐயோ, நான் கேட்ட எதனா ஒரு பொருளாக தான் இருக்கும். அது செடியா?
இல்ல.
ஐயோ, எனக்கு யோசிக்க வரலையே, கிஃப்ட் வேற சொல்லிட்டேன்.
அச்சா நீங்க கெஸ் பண்ணுங்க. அச்சா அச்சா சிரிச்ச முகமாவே இருக்காரு, பால் வடிகிற முகமா இருக்கு.
சுடு இதா எதுமா கிஃப்ட்?
ஏய், பெருசா ஒண்ணு தூக்கிட்டு வராங்க.
ஐயப்பா, போட்டோ போட்டோ எனக்கு பிடிச்ச போட்டோ.
அண்ணா நினைக்கு
இல்ல
ஆமா, எனக்கு பிடிச்ச போட்டோ தான்.
இல்ல, வாஷ், இது வாஷ் பண்றது, பாத்திரம் கழுவுறது,
இங்க
ஏய், வாஷிங் மிஷின் இல்ல, வெசல் வாஷிங்.
பாத்திரம் கழுவுறது, பாத்திரம் கழுவுறது மிஷின்,
எப்படி பாட்டிக்கு தெரியும்?
இங்க ஓட்டி
பாத்திரம் கழுவுறது தானே.
ஏ,
முக்கியமான பொருள் அப்போ பெருசா பார்த்தப்போ அதுதான் இருக்கும்.
ഇതൊക്കെ ധാരാളം മമ്മോ. ഞാൻ ഇവിടെ ഇത് മതി
thank.
அதுதான் நேத்து
എനിക്ക്.
ஏ ஆயா போகணும்.
எனக்கு ஐயோ மேல இருந்து தண்ணி கொட்டுது என்னடா.
அவர் ஸ்வீட் மேக். நீங்க எங்களுக்கு கிஃப்ட் பண்றதுக்காக உங்களை ரொம்ப வருத்திக்கிறீங்க தங்கம்.
என்ன மோளம் நீ
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
அத்தமாக்கு இது பண்றீங்கல்ல, இதுவே எனக்கு ரொம்ப தேவாமிர்தம். என் லைஃப் டைம் ஃபுல்லாவே இதுவே அதனுடைய சந்தோஷமே ஜாஸ்தியா இருக்கு எனக்கு.
நான் வாங்க ஆசைப்பட்டது வேற.
ஏன்டா இவ்வளோக்கு இன்வெஸ்ட் செய்யணுமா?
உடைக்கிறேன்.
சரி, எல்லாருக்கும் ஒரு பேர்டன் குறையும், ஹாப்பியா இருக்கலாம்ல.
நல்ல
இந்த திருவிழா பார்த்து பார்த்து விற்கிறான்,
நமக்கு நிறைய வேலை இருக்கு.
ரொம்ப ஹாப்பியா தான்டா இருக்கேன்.
அப்பதான் நினைச்சேன்.
என்னால முடியிற வரைக்கும்
இல்ல நமக்கு
இல்ல அத்தம்மா, நீங்க டெய்லி உட்காந்து இருந்தா உங்களுக்கு ஈஸியா இருக்கும்ல.
நான் ஓடிக்கிட்டே இருப்பேன்.
நாங்க இங்கேயே இருந்தா ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம். இது வந்துட்டு எங்க சார்பா கொஞ்சம்
அதெல்லாம் ஒன்றும் இல்லை,
நீங்க மெயினா வச்சுட்டு இங்க கஷ்டமா இருக்கும்ல.
ஹெல்ப் பண்ணுவோம்.
சூப்பரா இருக்கு. இருந்தாலும் இது எவ்வளோ விலை?
பரவாயில்லம்மா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. என்ன இருந்தாலும் இது ஒரு நாள் வாங்க போறது, அது இப்பயே வாங்கிட்டோம், அவ்வளவுதான்.
அம்மைக்கு இதே ஜாஸ்தி எனக்கு. நான் இதுவே பயங்கர சந்தோஷம் எனக்கு.
சரி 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 சரி, ஜாலியா இருக்கிறதுக்கு தான் அதெல்லாம் வாங்குது, அதை விட்டு அழுவுறதுக்கு இல்ல. ஓகே,
பிடிச்சிருக்கா அத்தா? இன்னும் பார்க்கவே இல்லை, அது ஓபன் பண்ணி அதுக்குள்ள
ஆனா இது என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியல, எங்க வைக்க போறீங்கன்னு தெரியல. நீங்க தான் அது பிளான் பண்ணணும்.
வைக்கலாம், வைக்கலாம். அது அது வைக்கிறதுக்கு அந்த
வெளியில அந்த இது கவர் பண்ணணும் ஆச்சா, அந்த
மழை
பேக்ல கவர்
இது
தண்ணி படக்கூடாது, மேல ஃபுல்லா அந்த பின்னாடி மழை வருதுல்ல.
பண்ணிடலாம் இல்லையா? பேக்ல கவர் செய்து வைக்காம இதுன்னு மேலேக்கு வெள்ளம் கொள்ளாம പറ്റില്ല.
ஆஹ் அதுதான் நேத்து இது பார்த்து.
அது ரெண்டும் வைக்க முடியாது.
ஓட்டப்ப மக்கள் பேர மக்கள் எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க,
இல்ல நம்ம நிறைய வேலை பண்றோம் இப்போ வந்துட்டு இது ஒரு தடங்களா இருக்க கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் நமக்கு ஒர்க்
கண்டிப்பா கண்டிப்பா.
பேர மக்கள்
ஜாஸ்தியா இருந்தா கம்மியாகும்.
நீ பத்து லோடு பாத்திரம் கழுவினாலும் உனக்காக பண்றது எல்லாமே இன்னும் எக்ஸ்ட்ரானரியா பண்ணிக்கிட்டே இருக்க போறோம்.
எல்லாம் செஞ்சு கொடுக்குறாங்க தானே.
ம் இது என்ன பிராண்ட்
சந்தோஷமா இருங்க.
சந்தோஷம் போஷ், சந்தோஷம் சந்தோஷம், ரொம்ப happy.
தெரியுமா? சரி, ஹாப்பியா? Happy wedding anniversary, happy wedding anniversary.
Thank you thank you. இது பெரிய கிஃப்ட், சுமக்க முடியாத ஒரு கிஃப்ட். எவ்வளோ பெரிய பேர்டன் குறைஞ்சது. அதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப தொந்தரவா இருக்குல்ல,
அச்சாக்கு அச்சா
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, இது என்ன
ரொம்ப டைட் பண்ணிக்கிறீங்கல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல
பரவாயில்ல பரவாயில்ல, என்ஜாய் பண்ணுங்க.
பாட்டி, அழுவ கூடாது. நீங்க எப்படி சிரிச்சு ஜாலியா இருப்பீங்களோ அப்படிதான்
இது என்ன பிராண்ட் தெரியுமா?
போஷ் போஷ் போஷ்.
இருக்கணும்.
நல்ல பிராண்டு இது.
ஏய் தெரியும்.
ஆக்சுவலி வந்துட்டு போஷ் டிஷ் வாஷரு. ரொம்ப நாளாக வந்துட்டு ஆசைப்பட்டிருந்தேன் இந்த மாதிரி வந்துட்டு வீட்டுக்கு இது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. வெட்டிங் டே அதுவுமா வாங்கி கொடுக்கணும்னு நினச்சி வாங்கியிருக்கேன்.
இன்னும் நீங்க வாழ்க்கையில ரொம்ப உயரமா போவீங்க, உயரமா போவீங்க.
இது வந்து தேர்ட்டீன் பிளேஸ்
ஆக்சுவலி இது மொத்தம் எங்க ஃபேமிலிலே இது இருக்கும். நாங்க இதான் ஃபர்ஸ்ட் நினைக்கிறேன் டிஷ் வாஷர்
டிஷ் வாஷர் வாங்குறது.
ஆமா ஆமா, வெயிட்ல
அப்படிங்கிறது.
தேர்ட்டீன் பிளேஸ் செட் இது. ஃபோர்டீன் வாங்கியிருக்கலாம், அது ரொம்ப பெருசு, எங்களுக்கு இடம் இல்லை வைக்கிறதுக்கு, அதனால தேர்ட்டீனே கரெக்டாக இருக்குன்றதுக்காக அது வாங்கியிருக்கேன்.
சூப்பரா ஸ்டாண்ட் எல்லாம் வாங்கி ரொம்ப
இல்ல எனக்கு
பார்க்குறாங்க பாரு.
சூப்பரா இல்ல?
ஆச்சரியமே பாட்டி டக்குன்னு டிஷ் வாஷர்னு சொன்னது பாருங்க.
എനിക്ക് അപ്ലൈ അറിയാലോ.
അതെയാ ഗോകുലൊക്കെ മുമ്പേ
என்ன
ஆ தெரியும்.
ஆ
இல்லை இல்லை, இது நல்லா யூஸ்ஃபுல்மா, சூப்பராக க்ளீன் பண்ணுது.
இது ரொம்ப விசாரிச்சு நிறைய பேர் இதை யூஸ் பண்றாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லி அதுக்கப்புறம்
நம்ம கையில தேய்க்கிற அளவுக்கு எஃபெக்ட் இருக்கு இந்த பர்டிகுலர் மாடல்.
சூப்பர் சூப்பர்.
ஒன்னே ஒண்ணு அலுமினியம் பாத்திரம் மட்டும் போடக்கூடாது.
ஐயோ, இது ஒரு நினைச்சு பார்க்க முடியாத ஒரு பெரிய கிஃப்ட். இவ்வளோ சீக்கிரம் எனக்கு இந்த கிஃப்ட் வரும்னு நினைக்கவே இல்லை. அவன் சொல்லியிருந்தான் அம்மாக்கு வாங்கி தரேன்ட்டு, பட்டு அது இப்போவே வரும்ன்றது நான் நினைக்கவே இல்லை.
அது இப்போ இல்லை, ஒரு நாலஞ்சு மாதம் முன்னாடி.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்களும் உங்க அம்மா அப்பாவை இதே மாதிரி ஹாப்பி ஆக்குங்க. உங்களால என்னென்ன முடியுமோ அது இதுதான் பண்ணணும்னு இல்லை.
என்ன வந்துடும், கூடிய சீக்கிரம் இன்னொன்று வரும்.
அம்மா அப்பா ஒவ்வொரு வாட்டி ஏதாவது ஒன்று சொல்லி வச்சிருப்பாங்கல்ல, அதை மனசுல வச்சு அவங்களுக்காக அந்த விசேஷமான நாளில் கொண்டு போய் கொடுக்கும்போது உலகத்திலே இது மாதிரி சந்தோஷம் அவங்களால அடையவே முடியாது.
காரு நான் இன்னைக்கு தான் வாங்கணும்னு நினச்சேன்.
அது பசங்களால மட்டும்தான் அதை கொடுக்க முடியும். நீங்களும் கொடுங்க அதை.
ஓகே கைஸ், இது வந்துட்டு கொஞ்சம் நேச்சுரலாக இருக்கும் ரொம்ப.
Thank you.
ஏன்னா நம்ம வந்துட்டு பிளான் பண்ணியெல்லாம் இல்லை, அவசர அவசரமாக இன்னைக்கு தான் வர வேண்டியது. நம்ம பெங்களூர் வந்து ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், அதனால டக்குன்னு வந்தனால எல்லாமே டக்கு டக்குன்னு நடந்தது.
ஸோ இன்ஸ்டலேஷனுக்கு இன்னும் ஆள் வரல. அது மேபி நாளைக்கு இல்லை நாளைக்கு தான் வருவாங்க. ஸோ நாங்கள் பெங்களூர் போகிறதுக்குள்ளே வந்தால் நல்லா இருக்கும்.
பெங்களூர் போகிறதுக்கு இல்லை, பெங்களூர் நம்ம கூடயே அத்தமாவும் வந்துடுறதுனால அதுக்கு முன்னாடி வந்தால் தான் நல்லாயிருக்கும்.
ம் ஆமாம்.
ஏன்னா இப்போ நம்ம பிரிச்சிட்டோன்னா இல்லை ஏதாச்சும் வாரண்டி கிரண்டி ஏதாச்சும் சொல்லிடுவாங்களோன்னு பயம், அதனால் பிரிக்கலை. ஸோ உங்களுக்கு செப்பரேட்டாக நான் ஒரு வீடியோ போடுறேன், நீங்களே பார்த்துருப்பீங்க. இன்ஸ்டாலேஷன் எப்பவுமே ஒன் டேக்கு அப்புறம் தான் வருவாங்க. ஸோ இன்ஸ்டாலேஷன் வரும்போது அதெல்லாம் செட் பண்ணிட்டு இது எப்படி ஒர்க் ஆகுது, நல்லா இருக்கா இல்லையா, இது மாதிரி கம்ப்ளீட் ரிவ்யூ பண்ணுறேன். அத்தம்மா ரொம்ப ஹாப்பி. அவங்க எப்படி எவ்வளோ சிரிப்பாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அழுவும் செய்வாங்க. ஸோ அதான் கைஸ், நான் உங்களுக்கு செப்பரேட்டாக அந்த வீடியோ போடுறேன், எப்படி ஒர்க் ஆகுது எல்லாமே க்ளீனாக கிறிஸ்டல் கிளியராக சூப்பராக அழகாக வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இது சொல்ல மறந்துட்டேன் நான், என்னடா இது டிஷ்வாஷர் வாங்கிட்டோம் அது ஓப்பனே பண்ணலேன்றதை ஓப்பன் பண்ணால் வாரண்டி ஏதாச்சும் போயிடுமோன்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ அதுவும் வந்து நம்ம வாங்கி கொடுத்த ட்ரெஸ் போட்டுட்டு இப்போ வர போகிறாங்க. வந்துட்டாங்க. அது
ஏய்
வேற லெவல் ட்ரெஸ், வேற லெவல் ட்ரெஸ் சொல்லுவாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நல்லா இருக்கு. இது மாதிரி போட்டதில்ல, அதனால கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, ஆனால்
ஆ, எனக்கு
ஆமா,
பர்ஃபெக்டாக இருக்கு.
ரொம்ப பிடிச்சிருக்கு.
இதுல நீங்க வந்து இந்த சந்தனம் இதெல்லாம் வந்து கொஞ்சம்
அவாய்ட் பண்ணிக்கலாம்.
அது அத்தமா, அது அத்தமாவோட ஸ்டைல். அது அது முத்திரை, என்னுடைய முத்திரை.
இல்லைம்மா, நான் இவ்வளோ நல்லா இருக்கும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணல. இதை மட்டும் கொஞ்சம்
ஆ,
அதனால இதுக்கும் அதுக்கும்
அவாய்ட் பண்ணணும்.
அதெல்லாம் இருக்கட்டும். எங்கேயாவது டூர் போகும்போது அது மாதிரி நிற்கலாம்.
ஆமாம்மா, இது வெளியே போடும்போதெல்லாம் போடலாம், ஃபங்க்ஷனுக்கு கூட போடலாம்.
ஆமாம், எப்படி இருக்கு? ஒரு ஹேட் போட்டுட்டு ஒரு கூலிங் கிளாஸ் போட்டு அப்படி நிற்கணும்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் தான் பரவாயில்ல. நானும் வந்துட்டு அந்த டபுள் மைண்டடாக தான் வாங்கினேன், ஆனால் உனக்கு கரெக்டாக இருக்குமா.
ஆ, ஏய், எஸ்,
மாஸ் தான், என்ஜாய் தான், மோஜன் மாமியார்.
லைட்டா கராத்தே மாஸ்டர் மாதிரி இல்ல, அந்த பெல்ட் எல்லாம் போட்டுட்டு
ஏய்,
ஓகே கைஸ், நாங்கள் வந்துட்டு இன்னொரு வீடியோ இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை until tata bye from Athamma and Suji and Mummu.
ஓகே,
Bye.
bye, thank you.
மறக்காம லைக்ஸ்
ஒழுங்கா சொல்கிறேன்.
மறக்காம லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.